சிதம்பரத்தின் நம்பர் 1 டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெப்பம் மற்றும் வெப்பநிலை அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து 7th 8th ரெண்டு கிளாஸில் இருக்கக்கூடிய ஃபிசிக்ஸு, சரிங்களா? ஸோ இதில் முக்கியமான குறிப்புகள்லாம் பார்த்துட்டு வந்துடுவோம். யாராச்சும் முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Kalam Tuition Center YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் ஒரு 136 கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சரோட நான் கொடுக்குறேன், சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லாஸ்ட்டில் ஆன்சர் கீயும் வரும். ஸோ முக்கியமான குறிப்புகள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். பொதுவாக வெப்பமானது பொருட்களில் உள்ள மூலக்கூறுகளை வேகமாக இயக்க செய்வதால் மூலக்கூறுகள் தங்களுக்குள்ள மோதிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது, வெப்பம் என்பது ஒரு பருப்பொருள் கிடையாது. ஒளி அந்த மாதிரி வெப்பமும் ஒரு வகையான ஆற்றல், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இதை வந்து நம்ம சூடு அப்படின்றத வந்து இப்படி தான் சொல்கிறோம், சரிங்களா? ரெண்டு பொருளை ஒப்பிட்டு இதோட எஸ்ஐ அலகு பார்த்திங்கன்னா ஜூல், மறந்துடாதீங்க. வெப்ப ஆற்றலின் எஸ்ஐ அலகு வந்து ஜூல். இந்த வெப்பத்தை வந்து பார்த்திங்கன்னா கலோரி அப்படின்ற அலகால தான் நம்ம வந்து குறிப்பிடுறோம். அடுத்தது, வெப்பம் அப்படின்றது உள்ளே இருக்கக்கூடிய மூலக்கூறுகளின் மொத்த இயக்க ஆற்றலை பொறுத்த அமைகிறதுனால மூலக்கூறுகளின் எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக அந்த பொருளோட வெப்பமும் என்னாகும், அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, வெப்பநிலையானது மூலக்கூறுகளின் சராசரி இயக்க ஆற்றலை குறிப்பிடும் ஒரு அளவீடு. 1 கிராம் நீரின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் ஆற்றல் 1 கலோரிக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு கலோரி அப்படின்றது 4.189 ஜூல். மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, இது 1 மார்க்கில் கேட்பாங்க. 1 கிலோகிராம் கலோரி, அதாவது 1 கிலோ கலோரின்னு சொல்கிறோம் இல்லையா, அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4189 ஜூல். இதை தோராயமாக 4200 ஜூல் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த அளவீடுகள் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவகேட்ரா எண் என்ன அப்படின்னு சொல்லி, அப்புறமேட்டு ஒரு கலோரினா என்ன, எத்தனை டிகிரி செல்சியஸ், எத்தனை ஃபேரன்ஹீட்டு, மனித உடலின் சராசரி வெப்பநிலை. ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸ்லாம் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா பொதுவாக டிகிரி செல்சியஸ், அப்புறமேட்டு டிகிரி ஃபேரன்ஹீட், அப்புறமேட்டு ராக்கின், அப்புறமேட்டு கெல்வின் அப்படின்ற அலகுல தான் வந்து நம்ம அளக்கிறோம், சரிங்களா? அடுத்தது இதோட வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். நல்லா கேட்டுக்கோங்க. இந்த இடத்துல கொடுத்துருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெப்பத்தின் அலகு, சரியா? இது வந்து வெப்ப ஆற்றலின் அலகு. இந்த பாயிண்ட் பாருங்கள், வெப்ப ஆற்றலின் அலகு ஜூல், இது வந்து வெப்ப நிலையின் அலகு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது, சரிங்களா? அதுக்கு வந்து ஜூல், இதுக்கு வந்து கெல்வின், சரியா? பொதுவாக அனைத்து பொருட்களும் வெப்பத்தால் விரிவடைகின்றன. அனைத்து பொருட்களும் குளிர்விக்கும் போது சுருங்குகின்றன. வெப்பத்தால் விரிவடையும் போது நீளம் பருமன் அளவு அதிகரிப்பதை நீள் மற்றும் பரிம விரிவெண் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வெப்பநிலை அளவிடும் கருவியோட பேர் வந்து வெப்பநிலை மானி. அடுத்தது வெப்ப விரிவினால் எளிய வேலை செய்யும் கருவியே வெப்பநிலை மானி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வெப்பநிலை மானிகளில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையான பொருட்களை பொதுவாக பயன்படுத்துகிறாங்க. என்னென்னா HG அப்படின்னு சொல்லக்கூடிய பாதரசம், அப்புறமேட்டு வந்து ஆல்கஹாலை பயன்படுத்துகிறாங்க. எந்தெந்த வெப்பநிலை மானிகளில் எது எது பயன்படுத்துகிறாங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல பாதரசம் பயன்படுத்துகிறாங்க. என்ன காரணம்னா இது வந்து சீராக விரிவடையும், இதுவும் வந்து சீராக விரிவடையும். இதில் ஒளி ஊடுருவாது, பளபளப்பானதாக இருக்கும். முக்கியமாக கண்ணாடியில் ஒட்டாது, அதனால் நம்ம இதை பயன்படுத்துகிறோம். அதிக அளவிற்கு வண்ணம் மூட்ட முடியும் என்பதால் கண்ணாடி குழைக்குள் இந்த திரவத்தை எளிதில் காண முடியும். நிறைய கலர் பண்ணலாம், அதனால் இது நமக்கு ஈஸியாக தெரியுன்றனால. அடுத்தது வெப்பநிலை அளவில் சிறிய மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அது கன அளவில் மாறுபாடும் அடையும், அதாவது உயரமாகும். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க தெர்மாமீட்டர், அதில் தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ 1 டிகிரி செல்சியஸ்க்கு உயர்வுக்கும் இதில் விரிவடையும் தன்மை என்ன இருக்கும், சல்லுன்னு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அதிக கொதிநிலை 357 டிகிரி வரைக்கும், குறைந்த கொதிநிலை -39 டிகிரி வரைக்கும் நம்மளால் என்ன பண்ண முடியும், பாதரச மானியை கொண்டு அளக்கிட முடியும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, இது கேட்பறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எத்தில் ஆல்கஹாலோட கொதிநிலை பார்த்தீங்கன்னா 78.37 டிகிரி செல்சியஸ், உறைநிலை பார்த்தீங்கன்னா -114.1 டிகிரி செல்சியஸ். அதனால் இதை வந்து மிக குறைந்த வெப்பநிலைகளை அளக்கிறதுக்கு பயன்படுத்த முடியும். மனித உடலின் சராசரி வெப்பநிலை பார்த்துக்கோங்க 36.9 டிகிரி செல்சியஸ் அல்லது 98.6 டிகிரி ஃபேரன்ஹீட், அப்படி இல்லைன்னா 310 கெல்வின். இந்த மூணுத்தில் எந்த அளவில் கொடுத்தாலும் நம்மளால் எழுத முடியணும், சரிங்களா? அதுக்கு மட்டும் இல்லாமல் வெப்பநிலை மானிகளை பார்த்தீங்கன்னா மருத்துவத்துக்கும் ஆய்வகத்துக்கும் டிஜிட்டல் முறையில் 3 வெப்பநிலை மானிகளை உருவாக்கி வச்சுருக்காங்க. முதல்ல மருத்துவ வெப்பநிலை மானிகள் எதுக்கு பயன்படுது, அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். மருத்துவ வெப்பநிலை மானிகளை பார்த்தீங்கன்னா மனித உடல் வெப்பநிலை அளவிட தான் பயன்படுத்துகிறாங்க. இதில் அதிகபட்சம் 35லேருந்து 42 தான் இருக்கும். ஏன்னா ஆவரேஜ் 36. ஸோ கீழே 1 டிகிரியும் மேலே ஒரு 5-6 டிகிரியும் நம்ம என்ன பண்ணுறாங்க, இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஃபேரன்ஹீட்னா 94லேருந்து 108 ஃபேரன்ஹீட் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது உயர்ந்த பாதரச மட்டம் கீழே இறங்காமல் இருக்க ஒரு இப்படி இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் சின்னதாக இப்படி ஒரு பெண்டு வந்து இப்படி வந்திருக்கும். ஏன்னா உயரும் போது இப்படி தாண்டி உருவாயிடும், டக்குன்னு நேராக இறங்காமல் லைட்டாக ஒரு பெண்டு ஒன்று வச்சுருப்பாங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா மனிதனுடன் எடுத்த பிறகு அளவீடு குறிக்கப்படுகிறது. திரவமட்டத்தை கீழுக்கு கொண்டு வர வெப்பநிலை மலை உதற வேண்டும். இதை நம்ம இங்கே பார்த்துருப்பீங்க, சரிங்களா? கையில் வச்சு உதருவாங்க இல்லையா டாக்டரு, அதுதான் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெண்டை தாண்டி வரதுக்காக, சரிங்களா? இப்படி இந்த பெண்டு இருக்கும் இல்லையா, பெண்டு ஒன்று இருக்கும், அதுக்குள்ளே அதில் தாண்டி வரதுக்காக. இப்போ ஆய்வக வெப்பநிலை பார்த்தீங்கன்னா பொருட்களோட வெப்பநிலையை அளவிட பயன்படுத்துகிறாங்க. ஆய்வக வெப்பநிலை மதிப்பு கொண்டு -10 டிகிரிலேருந்து 110 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை நம்மளால் அளவிட முடியும். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வளைவுலாம் காணப்படாது. அந்த பொருள் மேலே வைக்கும்போது அளவு வரும், அதை அப்படியே நோட் பண்ணிப்பாங்க, சரிங்களா? அடுத்தது அந்த பொருள் எப்படி இருக்கோ அதே அளவுலேயே அளவை குறிச்சிப்பாங்க, வெப்பநிலை எவ்வளோன்றதை குறிச்சிப்பாங்க. இதில் குறுகிய வளைவுலாம் இல்லாதனால நீங்கள் அந்த பொருள்லேருந்து அந்த வெப்பநிலைமானியை எடுத்துட்டிங்கன்னா அதோட அளவு டக்குன்னு குறைஞ்சிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவ மற்றும் ஆய்வு வெப்பநிலைமானியை எப்படி கையாளணும் அப்படின்னு. மருத்துவ வெப்பநிலைமானி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடையும் கிருமி நாசினி கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும். இந்த கிருமி நாசினி இல்லாததுக்கு முன்னாடி உலகம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கூகுள் பண்ணி படித்து பாருங்கள், ரொம்ப பயங்கரமாக இருக்கும் அந்த விஷயம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திரவ மட்டத்தை கீழே கொண்டு வர உதற வேண்டும். இதுவும் நம்ம பார்த்தோம் இல்லையா. இதுக்கு என்ன பண்ணணும், ஜஸ்ட்டு சுத்தம் பண்ணாலே போதும், இதை உதற வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா இதில் இந்த பெண்டு கிடையாது அப்படின்றனால. ஓகேவா? அடுத்தது அளவிடுவதற்கு முன் 35 டிகிரி அல்லது 97 டிகிரி ஃபேரன்ஹீட் இருக்கா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் அளவிடணும். ஏன்னா அதில் ஏதாச்சும் எரர் இருந்ததுன்னா நமக்கு தப்பான அளவீடாக காட்டும். இதை வந்து உடல்லேருந்து எடுத்த பிறகு தான் குறிக்கணும். இதில் வந்து அந்த மாதிரிலாம் ஒன்றும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பொருள் மேலே இருக்கும்போதே குறிச்சிக்கணும், எடுத்துட்டிங்கன்னா மாறிடும். அதே மாதிரி குமிழ் பகுதியில் வெப்பநிலைமானியை பிடிக்கக்கூடாது அடியில், சரிங்களா? அதே மாதிரி கண் பார்வைக்கு நேராக தான், இப்படி நேராக வச்சு தான் பார்க்கணும். கீழே வச்சு பார்த்தீங்கன்னா அளவு தப்பாக தெரியும், தப்பாக குறிச்சிருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹீட் சென்சாரை பயன்படுத்தி தான் இன்றைக்கி டிஜிட்டல் வெப்பநிலைமானி தான் பயன்படுது. அதுவும் கோவிடுக்கு அப்புறம் நம்ம எல்லாருமே இதை பார்த்துருப்போம், மேபி நிறைய பேர் வீட்டிலேயே கூட வச்சுருப்போம், சரிங்களா? ஸோ இந்த செல்சியஸ் அளவீட்டு முறையை யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீடன் நாட்டு ஆய்வாளர் ஆண்ட்ரஸ் செல்சியஸ் அப்படின்ற ஒரு பேரால் 1742 முதல் இந்த அளவீட்டு முறை செல்சியஸ் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. சென்ட் அப்படின்னா 100 மதிப்பையும், கிரேட்டஸ் அப்படின்னா படிகள் அப்படின்றதையும் குறிக்கும், சரிங்களா? அடுத்தது ஃபேரன்ஹீட். ஃபேரன்ஹீட் அப்படின்றது யாரோட பேரால் அழைக்கப்படுதுன்னா ஜெர்மன் மருத்துவர் டேனியல் கேப்ரியல் ஃபேரன்ஹீட் அப்படின்றவரோட பேரால் இதை அழைக்கிறாங்க. நீரின் உறைநிலை, சரிங்களா? அது பார்த்திங்கன்னா 32 டிகிரி ஃபேரன்ஹீட், சரிங்களா? நீர் தண்ணி வந்து ஐஸ் கட்டியாக மாறுறது. அதே மாதிரி தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கிறது பார்த்திங்கன்னா 212 டிகிரி ஃபேரன்ஹீட். கெல்வின் அளவீட்டு முறை இதுக்கு பார்த்திங்கன்னா பொதுவாக 0, சரிங்களா? தண்ணியோட இது இதில் பார்த்திங்கன்னா 100 டிகிரி செல்சியஸில் வந்து தண்ணியோட கொதிநிலைன்னு சொல்லலாம். அடுத்தது கெல்வின் அளவீட்டு முறை பார்த்திங்கன்னா வில்லியம் லார்டு கெல்வின் அப்படின்றவரால் இந்த பேர் அழைக்கப்படுகிறது. தனிச்சுழி வெப்பநிலையிலிருந்து இதன் அளவீட்டு முறைகள் தொடங்குவதால் தனிச்சுழி வெப்பநிலை மானி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த 0 டிகிரி செல்சியஸ்லேயும் இந்த 32 டிகிரி ஃபேரன்ஹீட்லேயும் தண்ணியில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் கொஞ்சமாக அதிர்வடைஞ்சிட்டு தான் இருக்கும். அதனால் கெல்வின் முறையில் பார்த்தீங்கன்னா 0 கெல்வின் வரும். அதாவது இதில் வந்து மைனஸில் வரும். இந்த 0 கெல்வினில் தான் ஆக்சிஜனை உறைய வச்சுருப்பாங்க, சரிங்களா? அதை தான் வந்து கிரையோஜெனிக் அப்படின்னு நம்ம வந்து ராக்கெட்டில் ஏவுபொருளில் பயன்படுத்துகிறோம். அடுத்து பாருங்கள் ராக்கின் அளவீட்டு முறை. இது பார்த்திங்கன்னா கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தின் பொறியியலாளர் மற்றும் இயற்பியலாளர் ராக்கின் அப்படின்றவரால் 1859 அறிமுகப்படுத்துகிறாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா தனிச்சுழி அளவீட்டு முறை. ஃபேரன்ஹீட் அளவீட்டு முறையினை தனிச்சுழி அளவீட்டு முறைக்கு மாற்றுவது எளிமையானதில்லை. இதனை சரி செய்கிறதுக்கே ராக்கின் முறையை பயன்படுத்துகிறாங்க, சரிங்களா? ராக்கின் முறை அப்படின்னா என்னென்னா என்ன ஃபேரன்ஹீட் இருக்கோ அது கூட ஜஸ்ட் 459.67 கூட்டிக்கிட்டிங்கன்னா ராக்கின் வந்துடும், சரியா? ஸோ ஒரு டிகிரி செல்சியஸில் கொடுத்த வேல்யூவை ஃபேரன்ஹீட்டாக மாற்றுறதுக்கும் ஃபேரன்ஹீட்டில் கொடுத்த வேல்யூவை டிகிரி செல்சியஸாக மாற்றுறதுக்கும் ஒரு ஃபார்முலா இருக்குது. அதாவது F minus 32 divided by 9 equal to degree Celsius minus 0 divided by 5. So இதன் மூலமாக போட்டிங்க, இந்த ஃபார்முலாவில் போட்டிங்க அப்படின்னா டிகிரி செல்சியஸை ஃபேரன்ஹீட் ஆகும், ஃபேரன்ஹீட்டை டிகிரி செல்சியஸாகவும் மாற்றிக்க முடியும். அடுத்தது இதோ பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, அளவீட்டிற்கும் செல்சியஸ் அளவீட்டுக்கும் உள்ளது. எந்த செல்சியஸ் இருக்கோ அது கூட என்ன பண்ணணும், 273.15 கூட்டிக்கிட்டால் கெல்வின் கிடச்சிரும். இதுதான் வந்து ஈஸியான ஒரு முறை. அதனால தான் இதை பயன்படுத்துகிறாங்க. பேரண்டத்தின் வெப்பநிலை பாருங்கள், 10 பவர் 32, அதாவது 10 போட்டு பக்கத்தில் 32 0 போட்டால் என்ன வேல்யூ வருமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வெடிப்பு நிகழ்ந்த கணத்தோட பேரண்டத்தின் வெப்பநிலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இதில் கணக்கீடுகள் கேட்கறது இல்லை, ஆனால் இந்த மாதிரியான அளவுகள் கேட்பாங்க. நீரின் கொதிநிலை பார்த்தீங்கன்னா 100 0 நான் சொன்னேன் இல்லையா, அது ஃபேரன்ஹீட்டில் சொல்லும்போது 212 டிகிரி ஃபேரன்ஹீட்டு 32 டிகிரி ஹீட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நீரின் கொதிநிலை 373.15 ஃபேரன் கெல்வின், அப்புறம் 0.15. அடுத்தது மனித உடலின் சராசரி வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 37, 98.6, 310.15 கெல்வின். அறை வெப்பநிலை பார்த்தீங்கன்னா சராசரியாக 23.5 டிகிரி, சராசரியாக 72 டிகிரி ஃபேரன்ஹீட்டு, அப்புறம் 296.15 கெல்வின். தனிச்சுழி வெப்பநிலை வந்து -273.15, -457.67, இதுதான் 0. ஸோ இதனால தான் இதுலேருந்து தான் கால்குலேஷன் ஆரம்பிக்கும். அடுத்தது பாருங்கள், பூமியில் பதிவு செய்யப்பட்ட மிக குறைந்த இயற்கை வெப்பநிலை பார்த்தீங்கன்னா -94 டிகிரி ஃபேரன்ஹீட்டு, சாரி 94 டிகிரி செல்சியஸ். ஃபேரன்ஹீட்டில் சொன்னோம்னா 138.46 ஃபேரன்ஹீட்டு. அப்போ எந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அடுத்து பாருங்கள், 178.45 கெல்வின் தான் குறைந்தது. பூமராங் நெபுலாவின் மிக குறைந்த வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 272.15 டிகிரி செல்சியஸ். இதில் பார்த்தீங்கன்னா -457.17 டிகிரி ஃபேரன்ஹீட்டு. குறைந்த வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 1 கெல்வின். அடுத்தது இதில் கணக்கீடுகள் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கீடு ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஸோ எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான், இருந்தாலும் எப்படி போகணும்னு பார்த்துக்கோங்க. டிகிரி செல்சியஸை ஃபேரன்ஹீட்டாக மாற்றுறதும் ஃபேரன்ஹீட்டை டிகிரி செல்சியஸாக மாற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபேரன்ஹீட்டில் கொடுத்துருக்கிறத எஃப்னு எடுத்துக்கிறோம். செல்சியஸ் நமக்கு தெரியாது, கெல்வினும் நமக்கு தெரியாது. முதல்ல ஃபேரன்ஹீட்லேருந்து செல்சியத்துக்கு மாற்றுறோம், அப்புறம் செல்சியத்துலேருந்து நம்ம என்ன பண்ணுவோம், கெல்வினுக்கு மாற்றிடலாம் ஈஸியாக. செல்சியஸ்லேருந்து ஃபேரன்ஹீட்டாக மாற்றுறதுக்கான formula F minus 32 divide by 9 equal to C by 15. எஃப்க்கு பதிலாக கொடுத்துருக்க வேல்யூ எடுத்து போடுறோம், சரிங்களா? 62 68 minus 32 by 9 equal to C by 5, அதாவது சி மைனஸ் 0ன்னு வரும். அதனால் நம்ம சி பை 5னே வச்சுக்கலாம். 36 பை 9 சி பை 5, சரிங்களா? இப்போ எனக்கு சி மட்டும் தான் வேணுன்றனால என்ன பண்ணலாம், இதை தலைகீழ எடுத்துகிட்டு போகலாம். இந்த 5 இங்கே இருக்குது, இங்கே வந்தால் மல்டிப்ளை ஆகும், ஓகேவா? ஸோ அப்படி பண்ணிங்கன்னா ஐநாங்க 20, சியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 20 டிகிரி செல்சியஸ் அப்படின்னு வரும். ஸோ சி கூட 277 டிகிரியை கூட்டிக்கிட்டோம்னா நமக்கு கெல்வின் கிடச்சிரும் இல்லையா? ஸோ கெல்வினோட அளவு பார்த்தீங்கன்னா 293.15. அடுத்து பார்த்தீங்கன்னா வெப்ப ஆற்றலால் பொருட்கள் விரிவடையும், நிலை மாறும் மற்றும் வெப்பநிலை உயரும். திடப்பொருட்கள் திரவமாக மாறதுக்கு பேர் வந்து உருகுதல், திரவ பொருட்கள் திடமாக மாறதுக்கு பேர் வந்து உறைதல், திரவ பொருட்கள் வாயுவாக மாறதுக்கு பேர் வந்து ஆவியாதல்.
அடுத்து பார்த்திங்கன்னா வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா மூன்று முறையில் பரவுது. என்னென்னா வெப்ப கடத்தல், வெப்பசலனம் மற்றும் வெப்ப கதிர்வீசல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெப்பசலனம் அப்படின்றதுக்கான எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா நிலக்காற்று, கடல் காற்று உருவாவதெல்லாம் சொல்லலாம். வெப்ப கடத்தல் பார்த்திங்கன்னா ஒரு பொருள் சூடாகி இன்னொரு பொருளை சூடாக்குறது, அதாவது நம்ம வெந்நீர் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா வெப்ப கதிர்வீச்சு அப்படின்னா நடுவில் ஊடகங்கள்லாம் எதுவும் இருக்கக்கூடாது, அதன் மூலமாக பரவுறது பேர் வந்து வெப்ப கதிர்வீச்சு. அடுத்தது வெப்ப ஏற்பு திறன் அப்படின்னா என்னென்னா ஒரு பொருள் வந்து எந்த வெப்பத்தை ஏற்குதோ வெப்பத்தை இழக்குதோ அந்த பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், வெப்ப ஏற்பு திறன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தன்வெப்ப ஏற்பு திறனின் அலகு பார்த்திங்கன்னா கலோரி பை டிகிரி செல்சியஸ், அப்படி இல்லைன்னா JK power -1 அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த அளவீடுகள் மூலம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீருக்கு தன்வெப்ப திறன் அதிகம், அதனால தான் இதை வந்து குளிர்விப்பானாக பயன்படுத்துகிறாங்க. எண்ணெய் விட நீரானது அதிக வெப்பத்தை இழுத்து கொள்ள முடியும். சரிங்களா? அந்த வெப்பத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறன். ஓகேவா? அடுத்து பார்த்திங்கன்னா தன்வெப்ப ஏற்பு திறனின் அலகு. சரியா? தன்வெப்ப திறனின் அலகு பார்த்திங்கன்னா JKG power -1 K power -1. இது இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம், அவசியம் பார்த்துக்கோங்க. அதாவது சொல்லணும்னா கலோரி கிலோகிராம் டிகிரி செல்சியஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க டிவைடில். அடுத்தது லாவாய்சியர் மற்றும் பிரே சைமின் அப்படின்றவங்க தான் வந்து வெப்ப ஆற்றலோட அளவை வந்து அளக்கிறதுக்காக மீட்டரை கண்டுபிடிச்சாங்க. சரிங்களா? லாவாய்ச்சியர் பொருண்மை அழிவின்மை விதையை சொன்னதும் இந்த லாவாய்ச்சியர் தான். அடுத்தது தெர்மோஸ்டாட். தெர்மோஸ்டாட் அப்படின்னா வெப்பநிலை எப்போ தேவைப்படுமோ தேவைப்படாதோ அதை மாற்றுறதுக்கு. இது எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அயன் பாக்ஸில் இருக்கும் இல்லையா, அது. அடுத்து பாருங்கள் வெற்றிடக்குடுவை. வெற்றிடக்குடுவைனா ஃப்ளாஸ்க்கு. சரியா? ஃப்ளாஸ்கில் hot is hot, cold is cold. ஆனால் ஃபஸ்ட் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா வெப்பமாக மட்டும்தான் ஊற்றணும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சில்வரில் கண்ணாடி மாதிரி ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் சூடாத இல்லாத ஒரு தண்ணியை ஊற்றினாலே உடஞ்சி போயிடும். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. ஹாட்டாக இருக்கிறத ஹாட்டாகவே வச்சுக்கலாம், கோல்டாக இருக்கிறத கோல்டாகவே வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் கணக்கீடுகள் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கீடுகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். அதனால் நம்ம கணக்கீடுகள் பார்க்க வேண்டாம். ஆனால் பயிற்சி வினாக்கள் பார்த்துப்போம். இதில் கிட்டத்தட்ட 130 சொச்சம் கேள்விகள் இருக்குது. அதனால் ஒவ்வொரு கேள்வியும் வீடியோவை பார்த்துட்டு எழுதி பாருங்கள். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் அதில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். வாங்க டெஸ்ட் எழுதலாம். ஒவ்வொரு பேஜ்லேயும் ஒரு 10 to 15 seconds நான் வந்து ஷோ பண்ணுறேன். நீங்கள் அப்படியே பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. ஏன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட்டா போகும். இதோ கேட்டிருக்காங்க பாருங்கள், வெப்பத்தின் எஸ்ஐ அலகு, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு. வெப்பத்தின் எஸ்ஐ அலகு ஜூல், வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின்.
எந்தெந்த வெப்பநிலை மாநிலம் எத்தனை எத்தனை அளவு இருக்கும் அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. அதனால் இதையும் அவசியம் பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு பொருளை குளிரூட்டும் போது அது சுருங்கும். மனித உடலின் சராசரி வெப்பநிலை கேள்வி இருக்குது. நீரின் உறைநிலை கொதிநிலை கேள்வி இருக்குது. ஆல்கஹாலின் உறைநிலை கொதிநிலை கேள்வி இருக்குது.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ நான் வந்து ஆன்சர் கீ ஷோ பண்ணுறேன் உங்களுக்கு. டெஸ்ட் எழுதி பார்த்தவங்க ஆன்சர் கீயை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஆன்சர் கீயை பார்த்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஆனால் கண்டிப்பாக டெஸ்ட் எழுதி பாருங்கள். டெஸ்ட் எழுதி பார்க்காம ஜஸ்ட் வீடியோ பார்க்குறதுனால மட்டும் நம்ம மார்க் எடுத்துட முடியாது. ஸோ இதான் அந்த ஆன்சர் கீ. ஸோ இதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நடத்துகிறேன். திங்கக்கிழமை இல்லைனா செவ்வாய்க்கிழமை நடத்துகிறேன். இனிமேல் போக போக லெசன்ஸ் கொஞ்சம் டஃப்பாக போகும். மொத்தம் ஒரு 600 பேஜ் இருக்குது இது. நான் இப்போ தான் 200வது பேஜுக்கே வந்திருக்கேன். கிட்டத்தட்ட 195 96 அந்த ரேஞ்சில் இருக்கேன். அதனால் Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாச்சும் அப்டேட் பண்ணிக்க வேண்டியது இருந்தால் நான் அப்டேட் பண்ணிக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். சேர்ந்து ஜெயிப்போம் வாங்க. Thank you.